இன்றைக்கி நாம் பார்க்குறது இறந்து போன ஆத்மாக்கள், அந்த சோல், அந்த இறந்த குடும்பத்தாரோட கனெக்ஷன் பண்ணிக்க முடியுமா அப்படிங்கிற ரெண்டு கருத்து இருக்குது. முடியும் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் இது. உங்களுக்கு பிடிச்ச ஒரு நபர் இறந்துட்டாங்க, அவங்க அந்த உடம்புல இருந்து சூட்சமமாக சோலாக மாறினதுக்கப்புறம் அவங்க நிம்மதியாக இருப்பாங்க. அதாவது ஃப்ரீ மைண்டோடு இருப்பாங்க. அடுத்த கர்மாவை நோக்கி, அடுத்த பிறப்பை நோக்கி போகிறதுக்கான ஆயத்தத்தில் இறை சக்தி அவங்கள வச்சுருக்கோம். அப்போது அந்த சோல் நினைக்கும், நம்ம கூட இருந்த அந்த உற்ற உயிர் இவ்வளவு வாடுதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால முடிஞ்ச பல வகைகளில் உங்களோட தொடர்பு கொள்ள நினைப்பாங்க. யார்கிட்ட ரொம்ப உங்களால் அந்த இதிலிருந்து வெளியவே வர முடியல அப்படின்னு இருக்காங்க அப்படிங்கிறீங்க இல்லையா, அந்த நபரோட. நமக்கு அது பேய் அப்படிங்கிறது போல், அது காற்றடிக்கிறது, வெள்ளை சேலை இதோட வர்றது, அது போலெல்லாம் நம்மளோட அந்த கலாச்சாரத்தில் சிறு பிள்ளையிலேருந்து நம்மளை வந்து அது ஒரு பயமுறுத்தி அது மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. நாம் பேசுகிறது உங்களால் புரிஞ்சிக்க முடியுது. உங்கள் உற்ற உயிர் குடும்பத்திலேருந்து பிரிஞ்சதில் நீங்கள் வாடி தவிச்சு அதிலிருந்து மீண்டு வர முடியாத உங்களுக்கான பதிவு. உயிரோடு இருக்க நீங்களும் இறந்து போன உங்கள் உற்றவங்களும் எது மாதிரி விஷயத்துலலாம் அந்யோன்யமாக இருந்தீங்க? இப்போ நீங்கள் வந்து ஒரு சிஸ்டர் பிரதராக இருக்கிறீங்க, எந்த இடத்துல போனீங்க, எதை பற்றி நீங்கள் ரொம்ப பேசுனீங்க, அந்த எது எதெல்லாம் ஸ்லாகித்து பேசுனீங்க, எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்க அப்படிங்கிறத எடுத்தீங்கன்னாவே அது மூலியமாக அவங்க உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க. நீங்கள் சிஸ்டர்ஸாக இருக்கிறீங்க, தாய் பெண்ணாக இருக்கிறீங்க, தகப்பன் மகனாக இருக்கிறீங்க, தம்பதிகளாக இருக்கிறீங்க. நீங்கள் எந்தெந்த வகையில் உங்களோட அந்த நௌஸ்டில் ஜன்மாவில் அந்த அந்த இறந்த உயிர் இருந்தபோது எது எதெல்லாம் நீங்கள் ரொம்ப ஒரு ஆர்வமாக கம்யூனிகேட் பண்ணிகிட்டு இருந்தீங்களோ கண்டிப்பாக அந்த விஷயத்தில் உங்களுக்கு கைடு தந்துக்கிட்டே இருப்பாங்க. உங்களை அந்த துக்கத்திலிருந்து மீட்டெடுக்க அந்த சோல் படாத பாடுபடும். சிலர் வந்து அவங்களுக்கு உடனே பிறப்பு எடுக்கணுங்கிற அந்த ஒரு அவங்களுக்கு ஒரு ஆத்ம விதி இருந்ததுன்னா, கர்ம விதி இருந்ததுன்னா, உங்கள் குடும்பங்கள்லேயே திரும்ப வந்து பிறக்கக்கூடிய அந்த சூழலும் அமைவதுண்டு. சிலருக்கு கனவு மூலியமாக இந்த ஆத்மாக்கள் ரொம்ப ஒரு லெசனை உங்களுக்கு தந்திருக்கும். நீங்கள் அதை வந்து பிடிச்சுக்கணும். இது வந்து பழங்குடி மக்கள் வந்து அதை ரொம்ப ஒரு ஆப்பிரிக்காவில் அவங்க இன்ன வரையிலும் அதை நம்புகிறாங்க. அதுக்கு நிறைய அவங்க வந்து உதாரணங்களும் தர்றாங்க.
நம்ம கல்ச்சரில் இறந்தவங்க வந்துட்டாவே கெடுதல் அப்படிங்கிறது போல் நம்மளோட சூழல் இருக்குது. அப்படி கிடையாது. உங்கள் உற்றவங்க பேசக்கூடிய ஒவ்வொரு சொல்லுலேருந்தும் நீங்கள் ஒரு லெசனை எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு கடை வீதிக்கோ ஒரு சந்தைக்கோ ஒரு மால்க்கோ போகும்போது அந்த ஒரு செகண்டில் உங்களுக்கு அந்த ஒரு உங்களோட அந்த உயிரை தப்பிக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கும். விழுகலான்னு போனேன், அந்த நேரத்தில் அப்படி இப்படி வந்தேன், அப்படி வந்தேன், இது போல் நிறைய உங்களுக்கு அந்த ஒரு சேஞ்சஸ் தெரிகிற இடங்கள்லாம் அந்த உற்றவங்க உங்கள் கூட இருக்காங்கங்கிற அந்த நினைவு உங்களுக்கு நம்பிக்கையோடு வரணும். இறந்தவங்க தான் அடுத்த பிறப்பு எடுத்துடுறாங்களே, அப்புறம் எப்படி நம்மளுக்கு கைடாக தருவாங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் ஒரு மூலம் அப்படிங்கிறது ஒரு இடத்துல இருக்குது. அவங்க எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் அதனுடைய ஆதி மூலம் அப்படிங்கிறது ஒரு கூட்டுக்குள்ளே எல்லா ஆன்மாக்களோட ஒளியும் ஒரு இடத்துல இருக்கவே செய்யுது. அதிலிருந்து தான் அவங்க அந்தந்த பிறப்பில் யார் அந்த உற்றவங்க மீண்டு வர முடியாமல் இருக்காங்களோ அவங்களுக்கான ஹெல்ப்பை செய்யணும்னு அது போராடி உங்களுக்கான அந்த ஒரு சாந்தத்தை அமைதியை தர்றதுக்கு காத்துக்கிட்டே இருக்கும். போலெல்லாம் உங்களுக்கு புடிப்பட்டுச்சுன்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. அப்படி இல்லைன்னாலும் அவங்க இருக்காங்கங்கிற நம்பிக்கையை திடமாக வைங்க. நீங்கள் அவங்கள உணர்ந்தாலும் உணரலைன்னாலும் உங்களுக்காக பாதுகாப்பாக கூட இருந்துக்கிட்டே இருப்பாங்க.